Ammu with Manicka சேனலில் ரொம்பவே சுவையான எளிமையான முறையில் செய்யக்கூடிய பிரண்டை துவையல் எப்படி செய்யலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த பிரண்டை துவையல் ரொம்பவே உடம்புக்கு நல்லதும் கூட. இதை எப்படி செய்யலாம் வாங்க பார்க்கலாம். அதுக்கு நான் பிரண்டையை எடுத்து குட்டி குட்டி துண்டுகளாக வெட்டி வச்சுருக்கேன். அது கூட பார்த்திங்க அப்படின்னா அரைக்காய் அளவுக்கு நாட்டு பூண்டு பல், கொஞ்சமாக இஞ்சி துண்டுகள், பதிமூணுலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்க அப்படின்னா நான் அரைக்காய் அளவுக்கு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். முக்கால் கப்பு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவையான புளி சேர்த்துக்கலாம். சரி, இப்போ வானல் அடுப்பில் போட்டு எண்ணெய் சூடானதும் எடுத்து வச்சுருக்கிற அந்த உளுத்தம் பருப்பை போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த உளுந்து வந்து பொன்னிறமாக ஆனதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க நாட்டு பூண்டு பல், இஞ்சி இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா வந்துட்டு ஒரு ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். இந்த இடத்துல நாம் எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் போட்டு சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் வதங்கி வர இந்த இடத்துல நாம் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, பதிமூணுலேருந்து பதினஞ்சு காஞ்ச மிளகாய். அந்த காஞ்ச மிளகாவை இதோட சேர்த்து நல்லா வந்து ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாங்க. யூஸ்வலாக வந்து காஞ்ச மிளகாவை எண்ணெயில் போட்டு வதக்குவோம். ஆனால் இங்கே பார்த்திங்க அப்படின்னா நம்ம நே சின்ன வெங்காயத்துக்கு அப்புறம் போட்டு வதக்குறோம். இதெல்லாம் வதங்கி வந்ததுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க அந்த தேங்காய் துருவல்களை போட்டு தேங்காய் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கி எடுக்கணும். இங்கே பார்த்திங்க அப்படின்னா அந்த தேங்காய், காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம், உளுந்து, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் வதங்கி வரப்போ ஒரு நல்ல மணம் வரும் பாருங்கள். சும்மா அப்படி தாங்க இருக்கும். இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திட்டு இந்த வதக்கின பொருட்கள்லாம் ஒரு தட்டில் கொட்டி அதை நல்லா ஆற விட்டுக்கலாம். அதே வானலை அடுப்பில் போட்டு நமக்கு கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் இங்கே சேர்த்துக்கிட்டு இந்த எண்ணெய் காஞ்சோன்னே எடுத்து வச்சுருக்கிற அந்த பிரண்டையை இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. பிரண்டை வந்துட்டு பொதுவாக பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஸ்கின்னை ரிமூவ் பண்ணி தான் செய்வாங்க. நான் வந்துட்டு இங்கே ஸ்கின்னை ரிமூவ் பண்ணலைங்க. ஏன்னா என்னோடய செடியில் இது ரொம்பவே பிஞ்சாக இருந்த ஒரு பிரண்டை தான். அதனால் நான் அப்படியே தான் பயன்படுத்திக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பிரண்டை வந்து வதக்கி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் பொறுமை தேவைங்க. ஏன்னா இந்த பச்சை கலரு நல்லா ப்ரௌன் கலரில் மாறி வரணும். சரி, இப்போ வதக்கின இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த இடத்துல தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வந்துட்டு ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த பிரண்டைக்கு வந்து நிறைய தண்ணி விட்டு நீங்கள் அரைச்சிடாதீங்க, அப்புறம் வந்து அது ஒரு சட்னி மாதிரி ஆகிடும். இதில் அப்பப்போ இட இடையில கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணும். இப்போ ஒரு வானல் அடுப்பில் போட்டு எண்ணெய் சூடானதும் கறிவடகம் சேர்த்து நான் இங்கே தாளிக்க போகிறேன். யாருக்கெல்லாம் கறிவடகம் இல்லையோ அவங்க கடுகும் உளுத்தம்பருப்பும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். ஏன் இவங்க நிறைய இடத்துல கறிவடகம் சேர்க்குறாங்கன்னு நீங்கள் நினைப்பீங்க. கறிவடகம் வந்துட்டு ரொம்பவே மணமாக இருக்குங்க. அதனால் நான் இதை தான் சேர்த்துப்பேன். சரி, இப்போ இந்த எண்ணெயில் பார்த்திங்கன்னா அந்த துவையில போட்டு வதக்குற வதக்கில் பார்த்திங்க கொஞ்சம் நேரத்தில் அந்த எண்ணெய் எங்கே இருக்குன்னே தெரியாது பாருங்களேன். எல்லாத்தையுமே அந்த துவையில் வந்து நல்லா இழுத்துக்கும். இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி அந்த துவையில நம்ம எடுத்து வைக்கிறப்ப அதை ஒரு ஒரு வாரம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாங்க. துவையல் அப்படி தாங்க இருக்கும். இதை வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், புளிக்குழம்பு இல்லை வெறும் சாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு கூட சாப்பிட்லாங்க.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த துவையல் வந்துட்டு நம்ம உடலில் இருக்கிற பல பிரச்சனைகளை வந்து தீர்க்கும். பிரண்டைக்கு அந்த மாதிரி ஒரு மருத்துவ குணம் இருக்குது. கண்டிப்பாக வீட்டில் எல்லாருமே செஞ்சு பாருங்கள். மறக்காமல் இந்த துவையலுக்கு தேவையான உப்பு நீங்கள் சேர்த்துருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. சமைங்க, சமைச்சு குடும்பத்தோடு சேர்ந்து சாப்பிடுங்க. இது வரைக்கும் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.